ரொம்ப நாள் கழிச்சு கடலுக்கு நானும் என் தம்பியும் மீன் பிடிக்க கிளம்பிட்டோம். என்னடா நம்ம ஊரில் கடலான்னு கேட்காதீங்க, ஏரிக்கு தாங்க போனோம். சரி பால் செட் வச்சு மீன் போடலான்னு சொல்லிட்டு கோழி தீவனம் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். கோழி தீவனம் போட்டதுக்கப்புறம் நாட்டு சக்கரமும் லைட்டாக போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மைதா மாவு எடுத்து மேலே கொட்டிக்கிட்டு கொஞ்சம் எசன்ஸ் ஊற்றி அதை நல்லா வந்துட்டு பிசைய ஆரம்பிச்சிட்டோம். அது கொஞ்சம் நல்லா ரொம்ப பிசையாமல் லைட்டாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் செட்டில் வச்சு எல்லாத்தையும் கொஞ்சம் உருண்டை பிடிச்சி எல்லாத்தையும் அமுக்க ஆரம்பிச்சிட்டோம். அமுக்கக்குள்ளே வந்துட்டு பார்த்து அமுக்கணும், இல்லைன்னா தூண்டில் வந்து நம்ம கையிலே ஏறிடும். அப்புறம் தூண்டிலெல்லாம் போட்டு தூண்டில் மேலே வந்துட்டு சொருவி வச்சாச்சு. சரி சொருவி வச்சுட்டு போட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று இழுத்துது. நாங்கள் கூட பார்த்தீங்கன்னா சின்ன மீனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். கிட்ட வர வர தான் தெரியுது நல்ல சைஸான லோகு தான். எங்களுக்கு சாக்கா போயிடுச்சு, இவ்வளோ பெரிய சைஸ் மாட்டிக்கிச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அது பார்த்தீங்கன்னா செம்ம ஆட்டா காட்டுச்சு. ஒரு வழியாக அப்புறம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வச்சு இழுத்துட்டு வந்துட்டோம். அப்புறம் அதை அப்படியே இருக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா சரியான அடி அடிக்குது. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இன்னொரு தூண்டில் போட்டிருந்தோம். அங்கே மொத்தமே 2 தூண்டில் எடுத்து போயிருந்தோம். இன்னொரு தூண்டில் ஏதோ வந்துட்டு இழுத்துது அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக அதையும் இழுத்து இழுத்து பார்த்தோம். இழுத்து பார்த்தா தெரியுது அது நல்லா பாறை குட்டி போல். எங்களுக்கே ஷாக்காக போயிடுச்சு, எங்கள் ஏரியாவில் பாறை குட்டிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இழுத்து பொறுமையாக பார்த்தா கொஞ்சம் சைஸாக தான் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கிலோ சைஸ் தான் இருந்தது. இந்தமாரி நீங்கள் பால் செட்டில் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நீங்கள் என்னென்ன மீன் பிடிச்சிங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க கைஸ்.